எந்த மீன் வாங்கினாலும் ஒரு முறை மட்டும் மசாலா எல்லாம் இந்த மாதிரி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு செஞ்சு பாருங்கள். மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ நம்ம செய்கிறதுக்காக நான் 1 கிலோ அளவுக்கு முரல் மீன் எடுத்து வச்சுருக்கேன். நான் வாங்கியிருக்க இந்த மீன் பெரிய மீன். இது மொத்தமாக 3 கிலோ அளவில் இருந்துச்சு. அதிலிருந்து இப்போ கொஞ்சமாக 1 கிலோ அளவு மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன், கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு. இப்போ நான் இது கூடவே முரல் மீனோட தலையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். மீனை விட மீனோட தலையை சாப்பிடும்போது தான் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மொத்தமாக இது எல்லாத்தையும் ஓரமாக எடுத்து வச்சிடலாம். மீடியமாக இருக்கக்கூடிய வெங்காயம் 2, அதே மாதிரி தக்காளி 2 எடுத்திருக்கேன். தேங்காய் பாதி அளவு, மிளகு 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், 4-5 பற்கள் பூண்டு இது கூடவே சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூட குறைச்சி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து தனியாத்தூள் எங்கள் வீட்லேயே அரைச்சது. இந்த வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொரகொரப்பு கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இப்போ இது நல்லா நமக்கு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக மீன் செய்யக்கூடிய பாத்திரத்தை நம்ம வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்திருக்கேன், இரும்பு கடாய். 6 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். கடுகு, ஜீரகம், வெந்தயம் அதையும் சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். இது கூடவே மீடியமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணிவிட்டு 2 கைப்பிடி அளவு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆல்ரெடி சேர்த்துருக்கோம், அதனால் சின்னதாக இருக்கக்கூடிய தக்காளி ஒன்று நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய், கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா மசிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கலர் தரணும் அப்படிங்கிறதுக்காக மிளகாய்த்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு ஆயிலே சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த ஆயில் பிரிஞ்சு வரும்போது உங்களுக்கே தெரியும், அந்த ரெட் கலராக வரும்ல, அதுக்காக தான் நம்ம சேர்த்துருக்கோம் கொஞ்சம் மிளகாய்த்தூள். அடுத்ததாக நல்லா ஆயில் பிரிஞ்சு தக்காளியெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க மசாலா 2 எலுமிச்சை சைஸில் புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வடிகட்டிட்டு இந்த அளவுக்கு இருக்கும்போது ஓரளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அடிகனமான பாத்திரமாக இருக்குது அப்படிங்கிறதுனால எப்போவுமே இந்த பாத்திரத்தில் தான் நான் மீன் குழம்பு வைப்பேன். இந்த பாத்திரத்தில் வைக்கும்போது எனக்கு ரொம்பவே பிடிக்கும், நல்லா அகலமாக இருக்கிறதுனால. நீங்கள் நல்லா பெரிய ஒரு பாத்திரம் கூட வச்சுக்கலாம். முதல்ல மீன் மண்டியை எடுத்து நம்ம அதுக்குள்ளே போட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மீனையுமே நான் இது கூட சேர்த்துக்கிறேன். பாத்திரம் ரொம்ப சின்னதாக இருக்குது, மீன் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, எனக்கு சரியான அளவாக இருக்கும். மீன் குழம்பு வச்ச உடனேயுமே நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஊற்றி வச்சுருவேன். இப்போ நம்ம அடுத்ததாக நல்லா கொதித்து வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா மீனுக்குள்ளே இறங்கும். எப்போவும் மீன் குழம்பு வச்ச உடனே சாப்பிடாதீங்க. வச்ச உடனே சாப்பிட்டீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் நமக்கு கிடைக்காது. கிரேவியில் இருக்க டேஸ்ட் அந்த மீனுக்குள்ளே இறங்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது மீன் குழம்பை நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் பரிமாறலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, மீன் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுட்டேன். சரியா 1 மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம ஆயிலில் வந்து நமக்கு தக்காளி வெங்காயம்லாம் வதக்கும் போது கொஞ்சமாக மிளகாய்த்தூள் போட்டோம்ல, அதுதான் இந்த மாதிரி ரெட் கலராக ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கு.
சூப்பரான சுவையில் இருக்கும். அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு பக்குவத்தில் நீங்கள் மசாலா சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சிட்டு மீன் குழம்பு வச்சு பாருங்கள். முரல் மீன் மட்டும் இல்லை, எந்த மீனாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சிங்க அப்படின்னா எப்போவுமே இப்படி தான் வச்சுத்தாங்கன்னு கேட்பாங்க. இந்த பக்குவத்தில் யாராவது செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். செய்யலை அப்படின்னா செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம். பாய்.